ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெடிஷ்னலான செட்டிநாடு தேன்குழல் முறுக்கு ரெசிபி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப பாரம்பரியமான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து முறுக்கு மாவு அரைக்கிறதுலேருந்து அது எப்படி சுடணுங்கிறது வரைக்கும் நான் ரொம்ப டீட்டெயிலாக நிறைய டிப்ஸோடு இதில் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். இப்போது இந்த முறுக்கு உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் அதோடைய கலர் என்ன, டெக்ஸ்சர் என்ன. அதே சமயத்தில் இப்போ சவுண்டு கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்கும் பொழுதே தெரியும் அந்த எண்ணெயில் முறுக்கு எவ்வளோ அழகாக மிதந்து வருதுன்னு. அதே சமயத்தில் அந்த முறுக்கோட டெக்ஸ்சரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. சின்ன சின்ன டிப்ஸ் தான் இடையில இடையில நான் இப்போ வீடியோவில் அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாவில் பட்டரும் போட்டு பிசைஞ்சு முறுக்கு சுட்டிருக்கேன். அதே சமயத்தில் நம்ம தேங்காய் எண்ணெயும் அந்த மாவில் சேர்த்து போட்டு பிசைஞ்சு முறுக்கு சுட்டு பார்த்துருக்கேன். ரெண்டும் எப்படி வருதுங்கிறதும். இது பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சுட்ட முறுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் போட்டு பிசைஞ்சு சுட்ட முறுக்கு. அந்த கலர் வித்தியாசம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுன்னு எது எடுத்து நல்லா இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து அந்த மாவில் போட்டு பிசைஞ்ச அந்த முறுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு பிரமாதமாக இருந்தது, இந்த பட்டர் சேர்த்து பிசைஞ்ச முறுக்கை விட. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த 1 கிலோ பச்சரிசியை நல்லா ஒரு 6 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் உடனடியாக ஒரு பெரிய தாம்பலம் அல்லது தட்டில் மொட்டை மாடியில் நல்லா 3 நாள் நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிடணும். நல்லா கண்டிப்பாக 3 நாள் வெயிலில் வச்சு காய வச்சு எடுக்கும் பொழுது தான் அந்த அரிசி ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ நார்மல் அந்த அரிசி தான். இதே அரிசியை நான் வந்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த நேரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இடது பக்கம் நார்மலாக உள்ள பச்சரிசி, வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நல்லா களைஞ்சி காய வச்சு எடுத்துக்கிட்ட அரிசி. நான் நார்மலாகவும் அரிசியை வந்து களையாமல் உளுந்து வறுத்து திரித்து அந்த முறுக்கையை சுட்டு பார்த்தா எனக்கு அந்த ரிசல்ட் சுத்தமாக வரலை. இந்த இடத்துல நான் அதை பதிவு பண்ணிக்கிறேன். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது முறுக்கு நல்ல மொறுமொறுப்பாகவும் வரும். அதே சமயத்தில் நல்லா அதோடைய கலரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துச்சு. இதுதான் அதோட முக்கியமான காரணம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அரிசி வந்து நல்லா களைஞ்சி காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா நயம் பச்சரிசி, மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்குங்க பலகாரத்துக்குன்னு. 1 கிலோ எடுத்துக்கோங்க. சில டிப்ஸு பார்த்தீங்கன்னா இதில் ஃபாலோ பண்ணும் போது தான் இந்த முறுக்கோடைய நிறமும் அந்த மொறுமொறுப்பும் கரெக்டாக கொடுக்கும். இந்த அரிசியை வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் திரிக்க மாவு மில்லுக்கு கொண்டு போகும்போது அடிஷ்னலாக 1 கிலோ பச்சரிசியை கையில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த மிஷினில் என்ன பண்ணுங்கள், இந்த சாதாரண 1 கிலோ பச்சரிசியை திரித்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த முறுக்குக்கு மாவுன்னு சொல்லி திரிச்சு வாங்கிக்கோங்க. அப்போ தான் அந்த முறுக்கு மாவானது உங்களுக்கு நல்லாயிருக்கும். என்னென்னா முதல்ல நீங்கள் அந்த முறுக்கு மாவை திரிக்கும் பொழுது அது என்ன ஆயிரும்னா, ஏற்கனவே அந்த மிஷினில் அவங்க கோதுமை மாவு, கடலை மாவு வேறு ஏதாவது திரிச்சிருப்பாங்க. ஸோ அதில் கொண்டு நம்ம அந்த முறுக்கு மாவுக்குன்னு திரிக்க கொடுக்கும் பொழுது முறுக்குடைய நிறத்தை அது மாற்றிடும். அதனால தான் முதல்ல 1 கிலோ பச்சரிசியை கொடுத்து வாங்கிட்டு அதுக்கு அடுத்தது இந்த முறுக்கு மாவை நல்லா ஃபைன் பவுடராக திரித்து கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா முறுக்குக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஃபைனாக திரித்து வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், மெஷர்மெண்ட் அளவுகளையும் நான் கொடுத்துருக்கேன். உலக்கு, அதாவது நம்ம சாதாரணமாக அரிசியை எடுக்கக்கூடிய அந்த உலக்கு, அதுலேயும் எப்படி இருக்கணும், அப்படி இருந்தால் இதான் அளவு 200 கிராம்ங்கிறதுக்கு நான் தெளிவாக உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ உளுந்தம்பருப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தலை தடவை இருக்கும், அது 200 கிராம். உலக்குலேயும் அதே போல் தான். அரிசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோபுரம் மாதிரி குமிச்சு வச்சுக்கோங்க அரிசி, அதுதான் 200 கிராம் கணக்கு. இதை ரெண்டையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடலாம். மேலும் பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னொரு ஐடியா சொல்லித்தரேன். நீங்கள் வந்து மாவை அரைச்சி கஷ்டப்படுறத விட கடைகளில் விற்கக்கூடிய சாதாரண பச்சரிசி மாவு வாங்குங்க. இடியாப்ப மாவு வேண்டாம், சாதாரணமாக ப்ரிசர்வேட்டட் பண்ணக்கூடிய இப்போ வச்சுருக்க பதப்படுத்தப்பட்ட பச்சரிசி மாவு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதை கணக்கு பண்ணி ஈக்குவல் பண்ணிவிட்டு உளுந்தை நல்லா வறுத்து மிக்சிலே கூட நல்லா திரித்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வேற ஒன்றும் இல்லை, அந்த உளுந்தை வறுத்துட்டு நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நான் 400 கிராம் எடுத்திருக்கேன். 1 கிலோ பச்சரிசிக்கு 400 கிராம் வெள்ளை உருட்டு பருப்பு எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணுங்கள், நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் வறுக்கும் பொழுது ஒரு பதமான வறுப்பு நமக்கு கிடைக்கும் உருட்டு பருப்புக்கு. இப்போ பாருங்கள், கையில் எடுத்து பார்க்கவுமே நல்லா சுரீர்னு சுடும். அதுதான் நமக்கு பதம். நிறமும் மாறாது. அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல முறுக்கு நல்ல மொறு மொறுப்பாக வரும். இந்த இடத்துல இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த உளுந்தை நீங்கள் சரியாக வறுக்கலைன்னா முறுக்கு வந்து நல்லா வராது. அதே சமயத்தில் ஓவராக வறுத்தாலும் அதுவும் உங்களுக்கு சரி வராது. அதனால தான் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இடது பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா வறுக்காத உருட்டு பருப்பு, வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்த உருட்டு பருப்பு. இப்போ நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதே போல் நல்ல ஒரு பெரிய தட்டில் நல்லா அந்த உருட்டு பருப்பை நல்லா ஆற வச்சுருங்க. அது ரெண்டாவது. இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசியோடு சேர்த்துட்டு மிஷினில் கொடுத்து திரிக்க போகணும். சொன்ன மாதிரி தான் முதல்ல 1 கிலோ பச்சரிசியை திரிச்சு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் முறுக்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபைன் பவுடராக திரித்து அதை வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டு உடனடியாக என்ன பண்ணுங்கள், ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு பட்டர் ஷீட் இருந்தால் அதில் காய போட்டுருங்க. என்னென்னா பேப்பரில் நம்ம காயப்படும் பொழுது அதில் உள்ள நிறம் அதில் ஒட்டிடக்கூடாது, அந்த கலர். அதனால தான் இப்போ நல்லா அதை ஆற வச்சு அந்த மாவை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த மாவோடைய கலரும் அந்த பட்டு மாதிரி இருக்கும் அந்த மாவு. இதை நல்லா பார்த்துக்கோங்க. பட்டர் ஷீட்டில் போடுங்க. என்னென்னா பேப்பரில் போடும்போது அதோடைய கலர் வந்து அதில் ஒட்டிட்டு மேலும் அந்த முறுக்குடைய நிறத்தை மாற்றிடக்கூடாது. அதுமாதிரி மிஷின்லேருந்து நீங்கள் வீட்டுக்கு வர லேட் ஆகும்னா மிஷினில் திரித்த உடனே அங்கேயும் அந்த பேப்பரில் பட்டர் ஷீட்டை கொண்டு போயிட்டு அதில் கொஞ்ச நேரம் அந்த மாவை உடனடியாக ஆற போட்டுருங்க. ஆறுனா தான் நல்லது, அல்லது மாவு வந்து அந்த ஹீட்டில் கருத்துரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இதே போல் ஜல்லடை வச்சு நல்லா இந்த மாவை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சில கப்பிகள் கிடைக்கும், அதில் வந்து கிடக்கும். அப்புறம் அதை வந்து எண்ணெயில் நம்ம முறுக்காக சுடும் பொழுது தெறிக்க வாய்ப்பு இருக்கும். இது ஒன்று. இன்னொன்று, நீங்கள் பிகினர்ஸ் இவ்வளோ சங்கடப்பட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கடைகளில் பச்சரிசி மாவு, சாதாரணமாக பச்சரிசி மாவு கிடைக்கும். பதப்படுத்தப்பட்ட பச்சரிசி மாவில் நீங்கள் உளுந்து என்ன அளவு தேவைப்படுதோ அதை நீங்கள் வறுத்துட்டு அதை அதே போல் ஜலிச்சுட்டு நீங்கள் முறுக்குக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். முதல்ல செஞ்சு பார்க்கும்போது அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸ்னால உங்களுக்கு அது சங்கடமாக இருக்கும். இவ்வளோ நேரம் நம்ம எப்படி இந்த தேங்குழல் முறுக்குக்கு மாவு அரைக்கிறதுங்கிறத இப்போ நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம எப்படி மாவு வரவு எப்படி சுட போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ப்ராசஸை நீங்கள் கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டாலே 50% முறுக்கு உங்களுக்கு சூப்பராக வந்துட்டுன்னு அர்த்தம். இந்த மாவு பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ தலை தடவி எடுக்கும் பொழுது இந்த மெஷர்மெண்ட் கப்பில் இது வந்து 150 கிராம். அந்த உலக்கில் நம்ம வீட்டில் அரிசி எடுக்கிற உலக்குலையும் அதே போல் தான் தலை தடவி எடுத்தால் 150 கிராம். இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 கப் 450 கிராம் எடுத்திருக்கேன் இந்த மாவு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டரும் சேர்த்து சுடலாம், அதே சமயத்தில் தேங்காய் எண்ணெயும் சேர்க்கலாம், அதே சமயத்தில் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இப்போ கணக்குக்கு 150 கிராம் மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மில்லி 25 மில்லி தேங்காய் எண்ணெய் சரியாக இருக்கும். நீங்கள் அதை கணக்கு பண்ணிவிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 75 மில்லி தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம அந்த மாவில் சேர்த்து பிசைஞ்சு சுட போகிறோம். இந்த உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராமுக்கு அரை ஸ்பூன் கணக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 450 கிராமுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போதும். உப்பு வந்து கூடிராமல், உப்பு வந்து முறுக்குக்கு ரொம்ப ஏற்றுக்காது, அதனால் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவில் நம்ம இந்த தேங்காய் எண்ணெயை சுட வச்சு சேர்க்க போகிறோம். இது வந்து இந்த இடத்துல நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலும் சுட வச்சு சேர்த்துக்கலாம். பட்டரை என்ன பண்ணுங்கள், முதல்ல இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே லைட்டாக இலக்கி வச்சுக்கோங்க, போதும், அவ்வளோதான். அது ரொம்ப ஹீட்டாலாம் இது பட்டர் சேர்க்க வேண்டாம், லைட்டாக இலகுனா போதும். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயை சேர்த்துட்டு இந்த மாவை லைட்டாக பெசரி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் அந்த மாவில் எல்லாத்துலேயும் கலந்து வர மாதிரி இதே போல் பெசரி விட்டுட்டு இதே போல் பிடிச்சா இப்படி வரணும். இதுதான் பதம். இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க அந்த உப்பு தண்ணியை இதில் சேர்த்துக்குவோம். நான் வந்து டாட்டா சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். ஒரு கொஞ்சம் உப்பு வந்து கரையவே இல்லை தண்ணியில், அது ஏன்னு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கீழே எனக்கு மெசேஜில் சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. என்னென்னா அதிகப்படியாக சடார்னு தண்ணி சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு முக்கியமானது இதில் என்னென்னா நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். இதை பிசையலைன்னா முறுக்கு உங்களுக்கு அந்த வரையில் அது பிரிபிரியாக வரும். அதனால தான் அந்த டெக்ஸ்சர் சரியாக வராது, வலுவலுன்னு. அதனால் நல்ல சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி முறுக்கை நல்லா பிசைஞ்சு இதே போல் எடுத்துக்கோங்க. ரொம்ப நெகத்தியமாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இந்த முறுக்கு மாவு பிசைகிறதுலையும் ஒரு பதம் இருக்குது. அதே போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மேலே இது வந்து நல்லா பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நல்லா கையை கழுவிட்டு திருப்பி தொடும்போது அந்த முறுக்கு மாவு கையில் ரொம்ப ஒட்டாது. இது ஒரு டிப்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக நம்ம அரிசி மாவு தானே, அது ஊறிட்டே வரும், இறுகிட்டே தான் வரும். அதனால் கொஞ்சம் பிசையும் போதே கொஞ்சம் நல்ல ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா செட் ஆயிரும், சரியாக இருக்கும். இதை என்ன பண்ணுங்கள், உங்களுடைய உலக்கு என்ன அளவோ அதுக்கு தக்கன உருட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஈரத்துணி போட்டு மேலே மூடி வச்சுக்கோங்க. மாவை உணராமல் பார்த்துக்கோங்க, இல்லாட்டா புளியறதுல ரொம்ப சங்கடப்படும். இன்னொன்று, இதில் மர உலக்கா இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் புளியறதுக்கு. டைரெக்டாக புளியும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சங்கடம் இல்லாமல் இருக்கும். அலுமினிய விளக்குனா கொஞ்சம் மாவு மொதல் 2 செட்டு உங்களுக்கு புளியறதுக்கு ஈஸியாயிரும். லேட் ஆக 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 அந்த மாவு ஹார்ட் ஆகும்போது புளிய சங்கடப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா குழிவான கடாயை விட இதே மாதிரி தவா இருந்தால் ரொம்ப நல்லது. கையில் வந்து உங்களுக்கு முறுக்கு புழிஞ்சு விடும் பொழுது ஆவி அடிக்காது. அதனால தான் இந்த தவா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து டைரெக்டாகவே இந்த மாவை இதில் சேர்த்துட்டு இந்த உலக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. 2 முறுக்கு இதில் அழகாக சுட முடிஞ்சுது என்னால். இப்போ எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு ஹை ஹீட்டில் நல்ல காய்ச்சலில் இருக்கணும். முதல்ல நல்லா ஹை ஹீட்டில் நல்லா ஒரு சின்ன துண்டு போட்டு பார்க்கும் பொழுது அது நல்லா மிதந்து மேலே வரணும். உருட்டி போட்டுறாதீங்க. அந்த சின்ன பீஸையுமே நல்ல ஒரு கையில் எடுத்துட்டு நல்லா அமுக்கி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் போடுங்க. உருட்டி போட்டிங்கன்னா டப்புன்னு தெறிக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ நல்லா ஹை ஹீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, நம்ம முறுக்கை எண்ணெயில் சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. முறுக்கு சுட்டு முடிக்கிற வரைக்கும் நம்ம ஒரு மிதமான தீயில வச்சு முறுக்கை பொரிக்கும் பொழுது தான் அது ஒரே கலர் கொடுக்கும். அதே சமயத்தில் தீ வந்து லோ ஃப்ளேமில் கொஞ்சம் கம்மி ஆயிட்டாலும் முறுக்கு வந்து கடுகடுன்னு ஆயிரும். ரொம்ப தீ வந்து கூடிட்டாலும் அந்த லோ ஃப்ளேம் வந்து கூடிட்டாலும் முறுக்கு வந்து செவந்துரும். இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் கரண்டியில் அல்லது நம்ம கையில் புழிஞ்சு கூட இதில் விடலாம். இதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த முறுக்கை வந்து இப்போ நம்ம பிளேட்டில் சுட்டு தானே இதில் சேர்க்குறோம். அதோட ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளவா எனக்கு கொடுக்கல. ஆனால் டைரெக்டாக இந்த எண்ணெயில் நான் அந்த முறுக்கை புழிஞ்சு விடும் பொழுது தான் அந்த முறுக்கு அவ்வளோ அழகாக வந்தது பாருங்கள். பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு ஆரம்பத்தில் உங்களுக்கு பயமாக இருக்கும். ஆனால் அந்த முறுக்கை வந்து நம்ம எண்ணெயிலே டைரெக்டாக புழிஞ்சு எடுக்கும் பொழுது தான் அந்த முறுக்கோடைய லேயர் பார்த்திங்கன்னா நல்லா வலுவலுன்னு வந்துச்சு. அதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ நான் இது வந்து பிகினர்ஸ்க்காண்டி இப்போ சொல்லித்தரேன். அதே சமயத்தில் நம்ம நல்ல பழக்கம் பூரி சுட தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது வந்து ஆவி அடிக்கலை, எனக்கு ரொம்ப ஆவி அடிக்கலை. அந்த மர உலக்கில் வச்சு புளியும் பொழுது கஷ்டம் இல்லாமல் இருந்தது. டைரெக்டாக புளிஞ்சாதான் உங்களுக்கு அந்த முறுக்கோடைய ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நான் காமிச்ச மாதிரி பெஸ்ட்டாக கிடைக்கும். அதையும் நான் இதில் சொல்லிக்கிறேன். இந்த முறுக்கை நான் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். க்ளோஸ்அப் ஷாட்டில் இப்போ அவ்வளோவா தெரியாது உங்களுக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்படி சுடுற முறுக்குடைய அந்த ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு நான் சுட்டு பார்த்துட்டேன், லோ ஃப்ளேம்ல அந்த மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு நான் சுட்டு பார்த்துட்டேன். அதனால தான் இப்படி வருதான்னு பார்த்தேன். இல்லை, நம்ம எண்ணெயில் சுடும் பொழுது தான் அது பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்கு. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சைடாக சரிச்சுக்கோங்க. நம்ம உலக்க அப்படி சரிச்சிட்டு இப்படி சுடும்பொழுது சின்ன சின்ன முறுக்காக சுட்டு பார்த்துக்கோங்க. நான் வீடியோக்குனால எனக்கு கேமரா முன்னால் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் புளியறதுக்கு சங்கடமாக இருந்தது. ஆனால் நீங்கள் நேரடியாக நல்லா புழிஞ்சு சுடும் பொழுது அந்த முறுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. இன்னொன்று, நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் இந்த முறுக்கு வந்து செட்டிநாடுலலாம் ரொம்ப ஃபேமஸாக சுடுவாங்க, அல்லது கடலெண்ணெயில் சுடுவாங்க. ஆனால் இது வந்து நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயை சுட வச்சு மாவில் போட்டு பிசைஞ்சு சுட்டு அதை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எண்ணெய் ரொம்ப குடிக்கலை, அதே சமயத்தில் நல்ல மொறு மொறுப்பாகவும் இருந்தது. அதேமாதிரி பட்டர்லேயும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, பட்டரும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் எண்ணெய் குடித்த மாதிரி இருந்தது, மற்றபடி டேஸ்ட்டு நல்லா தான் இருந்தது. ஆனால் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் பிசைஞ்சு சேர்த்து சுடுற முறுக்கு தான் சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொன்று, நம்ம இப்போ முறுக்கை புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் உடனடியாக நம்ம வந்து அதை மாற்றி விட வேண்டாம். ஒரு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் அதை நீங்கள் பெரட்டி பெரட்டி விட்டு நிறம் மாறாமல் ஒன்று போல் எடுத்துக்கோங்க. அதுதான் இதோட ஸ்பெஷல் ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ ஒரு செட்டு இப்போ நம்ம புழிஞ்சு விடுறோன்னா அடுத்த செட்டு நம்ம உலக்கில் வைக்கிற வரைக்கும் அதே மிதமான தீயில இருந்தால் பிரச்சனையே இல்லை. தீயை வந்து கூட்டிடாதீங்க. அந்த கொஞ்ச நேரம் விட்டுட்டு விட்டுட்டு நம்ம அந்த உலக்கில் மாவு போட்டு புளியிற வரைக்கும் அந்த ஹீட்டு அப்படியே தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு சூப்பராக நிறம் மாறும். ரொம்ப கொஞ்சம் ஹை ஹீட்டில் இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து செவந்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் அழகாக உங்களுக்கு அந்த முறுக்கு எடுக்க முடியும். முறுக்கை புழிஞ்சிட்டு உடனே திருப்பி விடாதீங்க. கொஞ்ச நேரம் அது நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி போடுங்க. இப்படி திருப்பி திருப்பி போட்டு போட்டு அந்த ஒன்று போல் வெந்து எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு அந்த முறுக்கு நிறம் மாறாமல் வரும். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்ல ரீஃபைண்ட் ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் இந்த தவாவில் சுடும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக இருந்தது. இப்போ பாருங்கள், நான் வந்து இன்னொரு தடவை ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம சுட்டு பார்ப்போம்னு அதையும் சுட்டு பார்த்துட்டேன். இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்ட முறுக்கு தான் இதோட நிறம். ஆனால் டேஸ்ட்டு ஒன்றுமே வித்தியாசம் இல்லை. நல்ல கூட கொஞ்சம் நல்ல மொறு மொறுப்பாக தான் இருந்தது. நிறம் மட்டும் லைட்டாக செவந்து போனது. இதையும் நான் உங்களுக்கு இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா இதே போல் எண்ணெயில் அந்த முறுக்கு வந்து நல்லா மிதக்கணும் பாருங்கள். அப்படியே லைட்டாக அந்த எண்ணெயை நல்லா சுற்றி சுற்றி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒரே இடத்துல தங்காமல் ஈவனாக அந்த முறுக்குடைய கலர் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் இதுதான் பதம். பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு முறுக்காக டைரெக்டாக புழிஞ்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மிதமான தீயிலே சுட்டு பாருங்கள். அப்போ தான் கலர் ஒன்று போல் வரும். அதே சமயத்தில் மொறு மொறுப்பாகவும் வரும். அதை இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்படி மிஷினில் கொடுத்து திரிக்கிறதை விட நீங்கள் கடையில் வாங்கி பச்சரிசி மாவை நம்ம வாங்கிட்டு நீங்கள் உளுந்த மாவு கூட வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி சுட்டு பார்க்கலாம். முதல்ல ட்ரையல் பார்க்கும் பொழுது என்னென்னா அதிகப்படியாக செஞ்சுட்டு அது சரியாக வரலைன்னா ரொம்ப உங்களுக்கு டயர்டாயிரும். அதனால தான் இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பட்டர் சேர்த்து பிசைஞ்சு சுட்ட அந்த முறுக்கு, அதுதான் இதோட ரிசல்ட்டு.
ஃபஸ்ட்டு காமிச்சது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்ச முறுக்கு. ஆனால் ருசி பார்த்திங்கன்னா அதில் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 150 கிராம் மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 மில்லி தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும் பாருங்கள், மனம் சூப்பராக இருக்கும். நான் வந்து பாரம்பரியமான முறையில் செட்டிநாடு தேன்குழல் முறுக்கு உப்பு மட்டும் தான் சேர்த்து செய்வாங்க, அதே போல் தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் காயம், எள், கருப்பு எள் எதுனாலும் சேர்த்து செஞ்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் இந்த முறுக்கு தான். இதோட சத்தத்தை அப்படி கேட்டு பாருங்கள், நல்லா அழகாக இருந்துச்சு. அதே சமயத்தில் ருசியும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம், முறுக்கை வந்து நல்லா வெள்ளையாக இருக்கணுங்கிறதுக்காண்டி அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க, அது சரியாக வேகாமல் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படி ஒரு வேளை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா மறுமுறை என்ன பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முறுக்கை 2 தடவை போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா திருப்பி எடுத்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் அது மொறுமொறுப்பு இல்லாமல் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக நல்லா வெந்ததுக்கப்புறம் முறுக்கு எடுங்க. இப்போ காமிக்கிற முறுக்கு பார்த்திங்கன்னா நான் தட்டில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தட்டில் புழிஞ்சு எண்ணெயில் சேர்த்த முறுக்கு. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சும் பார்த்தேன், ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு பார்த்துட்டேன். இதே ரிசல்ட்டு தான். டைரெக்டாக எண்ணெயில் புழிஞ்சு அந்த முறுக்கு சுடும் பொழுது தான் அந்த ரிசல்ட்டு நல்லா இருக்குது. பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் சட்டியில் நம்ம நிற்கிற பொழுது கொஞ்சம் கவனமாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்ட முறுக்கு, டேஸ்ட்லாம் ஒன்று போல தான் இருந்தது, நல்ல மொறுமொறுப்பாக தான் இருந்தது. அதையும் இதில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப மாவு போட்டு பிசைஞ்சு முறுக்கு சுட வேண்டாம். ஏன்னா அதிக அளவு மாவு போடும் பொழுது நம்ம பிசைஞ்சு ரொம்ப நேரம் இருக்கும் பொழுது மாவு வந்து ஹீட் அதிகமாகி புளிப்பு ஏறி முறுக்கு ரொம்ப செவக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு முறுக்காக புழிஞ்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் இப்போ முறுக்கு மாவு பிசைறீங்கன்னா அது ஒரு செட்டு புழிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு டயர்டாயிட்டு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம புளிவோன்னு திருப்பி ஒரு தடவை பிசைஞ்சு அதே சட்டியில் அதே உலக்கில் நம்ம அந்த உலக்கில் எதனால் நான் புளிய வேண்டான்னு சொல்கிறேன்னா, அந்த உலக்கில் வந்து ஆல்ரெடி பழைய மாவு காஞ்ச மாவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதோடு சேர்த்து நம்ம முறுக்கு புளியும் பொழுது அது வந்து எண்ணெயில் பட்டு வெடிக்க வாய்ப்பு இருக்கும் அந்த காஞ்ச மாவானது. அதனால் ரெண்டாம் மட்டம் சுடும் பொழுது முறுக்கு உலக்க நல்லா கழுவிட்டு முறுக்கு என்றைக்குமே சுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய தீபாவளி ரெசிபி போட்டிருக்கேன், முறுக்கு ரெசிபி எல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். வாழ்க வளமுடன்.